Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Chengalpattu அருகே சிங்கப்பெருமாள் கோவிலில் தொழிலதிபர் ரத்தீஷ் வீட்டில் நூற்றி நாற்பது சவரன் தங்க நகைகள் மற்றும் ஆறு லட்சம் ரூபாயை கொள்ளையடித்த இரண்டு பேரை ஃபேஸ் ரெகக்னிஷன் சிஸ்டம் பயன்படுத்தி முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் போலீசார் கைது செய்தனர். கடந்த முப்பத்தி ஓராம் தேதியன்று கடலூரிலிருந்து அரசு பேருந்தில் வந்து வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்துவிட்டு நகைப்பணத்தை மூட்டை கட்டி மீண்டும் அரசு பேருந்திலேயே எடுத்து சென்றது சிசிடிவி காட்சிகள் மூலம் தெரியவந்தது. இருவரும் ஏற்கனவே குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்களா என்பதை தெரிந்து கொள்ள அவர்கள் புகைப்படத்தை ஃபேஸ் ரெகக்னிஷன் சிஸ்டம் மூலமாக ஒப்பீடு செய்தபோது அவர்கள் பின்னணி குறித்த முழு விவரமும் அம்பலமானது. கொள்ளையில் ஈடுபட்டது கடலூர் நெல்லிக்குப்பத்தை சேர்ந்த செந்தில் முருகன் மற்றும் சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த சதீஷ்குமார் என்பதும் இவர்கள் மீது முப்பதுக்கும் மேற்பட்ட கொள்ளை, வழிப்பறி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்தது. மேலும் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் செந்தில் முருகன் கையொப்பமிட நாள்தோறும் சென்று வருவதை தெரிந்து கொண்ட போலீசார் அவரை நோட்டமிட்டு பின்தொடர்ந்து சென்று ஆதம்பாக்கத்தில் சதீஷ்குமாருடன் இருந்தபோது கைது செய்தனர். ஆதம்பாக்கம் காப்புக்காட்டில் அவர்கள் புதைத்து வைத்திருந்த நூற்றி இருபது சவரன் நகைகளையும் போலீசார் மீட்டனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.